தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் மீது வழக்கு பதிவு, எஸ்சி எஸ்டி ஆணையம் உத்தரவு என்கிற தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பேசக்கூடிய பல தலைவர்கள் சாதி ரீதியாக மக்களை இழிவுபடுத்தி பேசுவது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்க ஒரு செயலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலாளாக இறங்கி போராடுவது யார் அப்படிங்கிற அந்த நிகழ்வையும் நம்ம சேர்த்தே பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு முறையும் வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பதும் அவர்களது வேதனையில் பங்கேற்பதும் அப்படிங்கிறதுல கரியாக இருக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இரண்டாவது முறையாக, ஏற்கனவே வந்து ஒரு முறை அவர் தவறாக பேசிட்டார்னு ஒரு முறை பதிவு பண்ணாங்க. அப்போ அது பெருமளவில் வெடிக்கலை. ஆனால் அதற்குன்னு ஆளை கூப்பிட்டு அதுக்குன்னு ஒரு இயக்கம் இருப்பது போல் காண்பித்து இந்த திமுக அரசு அதற்கு எதிரான ஒரு விஷயத்தை செய்யணுன்ட்டு அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்வதற்கான எல்லா வேலையும் முன்னெடுத்திருந்தாங்க. இதை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் தெளிவுபடுத்தியிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு முறை இந்த சண்டாளன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டார். இதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு அதற்கான விஷயங்களும் முன்னெடுத்தாங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. கடைசியாக வந்து இனிமேல் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அரசிடமிருந்து ஒரு அறிக்கை வெளிவருது. இப்போ அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும்போது அவரை எப்படி முடக்குவதுன்னே தெரியாமல் இப்போ அவர் மீது எஸ்சி எஸ்டி வழக்கை போடணும்னு சொல்லிட்டு நேரடியாக அரசு இன்வாகாமல், அதாவது திமுகன்னு சொல்லி காட்டிக்காமல் ஒரு ஆணையம் பிறப்பித்து அவர்கள் உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை எந்த வசை சொல்லை வைத்து சீமான் வந்து திட்டியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்போம். ச சமூகத்தில் சாதாரணமாக நம்ம பேசிக்கக்கூடிய அதே ஆதங்கம் அதே கோபத்தில் பேசக்கூடிய சீமான் அவர்கள் பின்னாடி திரளக்கூடிய இந்த கூட்டங்கள் அரசுக்கு ஒரு அச்சுறுத்தலை தருகிறது அப்படிங்கிறது இதன் மூலயமா நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய கைது குறித்தான வேலையிலேயே பார்த்து கொண்டிருக்கிற இந்த அரசின் இந்த மெத்தன போக்கு, இந்த தவறான நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.